ரிஷபம் துர்கையை பிடிச்சிக்கணும். அடிவயிறு என்றுவார்கள். மலக்குடல், பெருங்குடல், சிறுங்குடல், இதில் கட்டு ப்ராப்ளம் என்பார்கள். அந்த கட்டு ப்ராப்ளம் வருமா ரிஷபத்துக்கு? அது ஒன்று தான் மைனஸ். அதனால் மனக்குழப்பம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டின்லாம் சொல்லுவாங்கள்ல, இப்போ தான் குழந்தைங்களுக்கே வருது. I am ரொம்ப டிப்ரெஸ் போந்த. அதனால் அது மட்டும் பார்த்துக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஆறாவது வருடம் இருபத்தி ஏழாவது வருடம் ஜோசியரையோ ஜோசியத்தையோ பார்க்காதீங்க. அவ்வளோ நல்ல டைம். அப்பா அம்மா எழுத்தை மட்டும் பார்த்துக்குங்க. அப்பா அம்மாவோட சண்டை போடாதீங்க. அண்ணன் தங்கையோட சண்டை போடாதீங்க. அக்கா தங்கையோட சண்டை போடாதீங்க. தம்பிங்களோட சண்டை போடாதீங்க. அவங்க ஏதாவது தர்க்கம் பண்ணாலும் கொஞ்சம் எனக்கு டைம் சரியில்லை, செல்வி சொல்லியிருந்தாரு, நான் விலகிறேன்னு விலகி ஓடிடுங்க. நீங்கள் எது சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லுங்கள். தாயார் தந்தைக்கு சிறிய ஒரு உபத்திரம்னா கூட உடனே ஃபேமிலி டாக்டர்கிட்ட கூட்டின்னு போங்க. அவங்க போக மாட்டாங்க, ஆனால் நீங்கள் தான் கூட்டின்னு போகணும். லீமோ ஹீமோகுளோபின் ரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் ரிஷபம். லேடிஸ்க்கு தான் ஹார்மோன்ஸ் ரொம்ப தொந்தரவு பண்ணிடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கு. துர்க்கை கவசத்தை பிடிச்சிக்குங்க. மே மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து கல்யாணம், குழந்தை, சந்தோஷம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, லாபம், அனுகூலம், வண்டி வாகன மாற்றங்கள், வீடு கட்டுறது, நிலம் கட்டுறது, விவசாய நிலம் வாங்குறது, கால்நடை வாங்குறது, வளர்ப்பு பிராணிகள் நிறைய வாங்கக்கூடிய ராசியில் ரிஷபம் வரும். வசதி வாய்ப்பெல்லாம் சரியாக இருந்தால் ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டரே வாங்கிடுவீங்களாம். பெரிய அதிர்ஷ்டம் வரும். நினைத்து பார்க்காத தைரியம் வரும். தன்னம்பிக்கை வரும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார்? ரிஷபம். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லது நடக்கும். சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபதி. ஆனால் சனி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் அடுத்த ரெண்டு ஆண்டுகள் இருந்து மகனே உனக்கு நான் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறேன், அதை அனுபவித்துக் கொள் என்று சொல்கிறார். அதை அனுபவித்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த சமயத்தில் நல்ல சனி நமக்கு சந்தோஷமாக இருக்கிறாருன்னு சொல்லி சிற்றின்ப நாட்டம், டெய்லி பப்புக்கு போகிறது, சீட்டாட்டத்துக்கு போகிறது, இல்லை எங்கேயாவது சுற்றிட்டு வர்றது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது, இதுக்கு போகிறது, அதுக்கு போகிறது, சம்மந்தமே இல்லாமல் சினிமா எடுக்கிறேன், ட்ராமா எடுக்கிறேன், மியூசிக் எடுக்கிறேன்னு ஓடுறது எல்லாம் பண்ணுங்க.
ஆனால் சிறிது நேரம் நேரமாக ஸ்ப்ளிட் பண்ணுங்கள். என்டர்டைன்மெண்ட் இல்லாத வாழக்கூடாது. அதிர்ஷ்டம் தட்டுகிறது, சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதே போல் அதிர்ஷ்டம் வருவதற்கு இருபத்தேழரை ஆண்டுகள் ஆகும், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.